எல்லாருக்கும் வணக்கங்க. ஏப்ரல் 25 அடிக்கிற வெயிலில் அன்னைக்கு தான் ஸ்கூலில் ஆண்டு விழா நாகப்பட்டினத்தில் நடக்குது. இதயம் முத்து சார் தான் சீஃப் கெஸ்ட்டு. அவங்க விருதுநகர்லேருந்து வர்றாங்க. நான் தஞ்சாவூரில் சாரோட ஏறிட்டேன். ஆனால் சார் கொஞ்சம் கூட டயர்டாகல, நல்லா உற்சாகமாக பேசிட்டு போனோம். இன்விடேஷனே ரொம்ப நல்லா அடிச்சிருந்தாங்க. அப்படி போன உடனே கிட்டத்தட்ட 1500 பிள்ளைங்க, நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸு. அது எல்இடியாக இருக்கட்டும், அந்த ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்ப ரிச்சாக இருந்துச்சு. அப்படி போனவுடனே ஒரு 10 டீச்சர் அவங்க அப்படியே சந்தனம் பூ எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி நின்னாங்க. அந்த ஸ்கூல் நடத்துகிறவங்க ஒரு 4 பிரதர்ஸாக, அதுவும் 3 பிரதர்ஸ் இங்கே தான் இருக்காங்க, ஒருத்தர் ஏதோ ஃபாரினில் இருக்காங்கன்னு சொல்லி சாரை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அப்போ அப்படி சந்தனம் ஒரு டீச்சர் கொடுத்தாங்க. இல்லை இவங்களை எங்கேயோ நம்ம பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் நீங்கள் தஞ்சாவூரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருந்துச்சு. ஒரு 6:30 இருக்குங்க, சரியாக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பிள்ளைங்க அப்படியே ஒரு மேக்கப் போட்டுட்டு விதம் விதமாக ட்ரெஸ் பண்ணிட்டுலாம் உட்காந்துருந்தாங்க. எனக்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சார் அப்படியே பொறுமையாக உட்காந்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த காட்சியே. அப்படியே சைடில் யாரோ ஒருத்தராக வந்து பேசுனாங்க, நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க. ஒருத்தர் வந்து welcome address, அப்படியே அமைதியாயிடுச்சு. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு டீச்சர், அந்த டீச்சர் தாங்க நமக்கு சந்தனம் கொடுத்தாங்கல்ல, அவங்க தான் வந்து ரிப்போர்ட் படித்தாங்க. அவங்க தான் பிரின்ஸ்பாலாக, எனக்கு அது தெரியல. 27 நிமிஷங்க தொடர்ந்து படித்தாங்க, தடங்கள் இல்லாமல் படித்தாங்க, தண்ணி கூட குடிக்கலங்க. எனக்கு அப்போ தான் தெரியும் 3வது வருஷம்தான் ஆண்டு விழாவான். ஆனால் பிள்ளைங்கள்லாம் பார்த்தா எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்படியே பின்னாடி எல்இடியில் ஓடிக்கிட்டே இருக்கு. இவங்க என்ன படிக்கிறாங்களோ அது அப்படி பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த 3 பேருமே ரொம்ப கம்மியாக அப்படியே அந்த ஆயாமாவுக்கு வரைக்கும் ஒருத்தர் நன்றி சொல்கிறார். அந்த மாதிரி அந்த 3 பேர் பிரிச்சுக்கிறாங்க, இது நம்ம டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி. நல்லா இருந்துச்சு எனக்கு அதுவே. அதுக்கப்புறம் முத்து சார் தான் வந்தாங்க. அவர் இப்படி தாங்க ஆரம்பித்தார். பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். நீங்கள் வந்திருக்கிறது உங்கள் பிள்ளைங்களோட டான்ஸு, அந்த பாட்டெல்லாம் பார்க்கறதுக்கு தான், அந்த ட்ராமாலாம் பார்க்கறதுக்கு தான். நான் குறுக்க ரொம்ப நேரம் நிற்கல, ஒரு 5-6 நிமிஷம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசவே ஆரம்பித்தார்.
நண்பர் என்பவர் கடவுள் தந்த பரிசு, தாயார் என்பவர் பரிசாய் வந்த கடவுள்.
நண்பர்கள் என்பது கடவுள் தந்த பரிசான், தாயார் பரிசாய் வந்த கடவுள் அப்படின்னு தான் போனார். எங்கள் வீட்டில் 3 தெய்வங்கள் இருக்காங்க. ஒன்று வந்து என்னோட அம்மா, ரெண்டாவது என்னோட மகனோட அம்மா, மூணாவது என்னுடைய பேத்தியோட அம்மா. இப்படி தான் அழகாக கொண்டு போனார். நல்லா கைத்தட்டினாங்க.
உடனே வந்துட்டாருங்க. ஒரு 7-8 நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டார். வந்து உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். அப்போ அந்த குழந்தைங்களை பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு அந்த போஸ் கொடுக்க அவர் வச்சப்போ தான், ஏன் இந்த மனுஷன் இன்னும் இவ்வளோ உற்சாகமாக இருக்கார், ஏன் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர்றாரு அப்படின்னு அப்போ தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே பிள்ளைங்களோட பிள்ளைங்களா குழந்தையா மாறிடுறானுங்க. சரி, இப்போ அந்த நடுவில் அந்த 3 பேர் இருக்காங்கல்ல, நேரம் இருக்குமா அப்படின்னு பார்த்தேன். இப்போ இருக்குது, நான் சொல்லிடுறேன். அதில் ஒரு சேர்மன், அவர் ஒரு ஸ்டோரி சொன்னார். அந்த ஸ்டோரி தான் என்னவா அப்படின்னு சொன்னால், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக ஒருத்தர், அவருக்கு திடீர்னு ப்ரொமோஷன் வந்துடுது. அப்போ ஏன் 45 வயசு தான் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சிபிஐக்கு இவர் தான் சரியான ஆளுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கான். தான் படித்த அந்த கிராமத்து ஸ்கூலுக்கு போய் ஒரு வாத்தியாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ சிபிஐ எல்லாம் செலக்ட் ஆனோன்னா கிட்டத்தட்ட 10 காரு, அப்படியே ஒரு குக் கிராமம், அப்படியே புழுதி பறக்க வெள்ளை வெள்ளேர்னு ஒரு 10 கார் வந்து அப்படி இருக்கும். அப்படியே ஊரே வேடிக்கை பார்க்குது. அப்படி சின்ன ஸ்கூலில் அப்படியே எல்லாத்தையும் வெளியில் நிறுத்திட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவர் போய் ஹெட்மாஸ்டர் பார்த்து இன்னாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வாத்தியார் பேர் சொல்கிறாரு. சார் அவர் கிளாஸில் இருக்கார், கூட்டிகிட்டு வர சொல்லவா அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு 20-25 நிமிஷம் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. பெல் சத்தம் கேட்ட உடனே அந்த சார் இப்படி வர்றாரு. அவருக்கு வயசு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 55 இருக்கும். அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே வர்றாரு. வணக்கம் சார். வணக்கம், என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் ஆஃபீஸர் கேட்குறாரு. தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கூட்டிகிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன ரூம் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டார் அந்த போலீஸ் ஆஃபீஸர். இல்லை சார், நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன், அந்த சம்பவம் சொன்னால் உங்களுக்கு நல்லா ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுங்க அப்படின்றாரு அவர். இல்லை சார், ஒரு கிளாஸில் நான் அப்போ 5வது படித்தேன், 30-40 பேர் இருப்போம். ஒரு அந்த பையன் பணக்கார வீட்டு பையன், அவன் வாட்சை நான் திருடிட்டேன். சரி, அதனால் அவன் வந்து உங்கள்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டான். சரி, அப்போ என்ன பண்ணுறதுன்னே எனக்கும் தெரியல, ஆனால் நான் திருடிட்டேன், நீங்கள் தான் வந்தீங்க, எல்லார் கண்ணையும் கட்டினீங்க சார். சரி, அப்புறம் ஒவ்வொருத்தராக செக் பண்ணீங்க சார், என் பாக்கெட்டில் தான் சார் அந்த வாட்ச் இருந்துச்சு, எடுத்து டேபிளில் வச்சிங்க சார். அந்த குற்றத்தை நீங்கள் அந்த மன்னிச்ச விதம் இருக்குல்ல சார், யாருக்கிட்டையும் நீங்கள் அதை சொல்லலை. இந்த ஸ்கூல் படித்தேன்ல சார், அதை முடிக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது சார், இன்னும் அது யாருக்கும் தெரியாது சார். அதனால் அந்த மன்னிச்ச விதம் இருக்குல்ல சார், என்ன அதுதான் சார் இன்னைக்கு இவ்வளோ பெரிய போஸ்டிங் நான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிபிஐ ஆஃபீஸராக செலக்ட் ஆகியிருக்கேன் சார். அதற்கு காரணம் அன்னைக்கு நீங்கள் நடந்துக்கிட்ட விதம் தான் சார். எனக்கு உணர வச்சிங்கல்ல சார், அந்த சின்ன வயசில் நான் பண்ண அந்த தப்பை என்னை உணர வச்சிங்கல்ல சார், அதுதான் சார் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ ஞாபகத்துக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இல்லையே, எனக்கு ஞாபகத்துக்கு வரலையே. வராது தம்பி அப்படின்றார். ஏன் சார் அப்படின்னா, இல்லை ஏன்னா நான் எல்லாருடைய கண்ணை கட்டின பையன் நானும் கட்டிக்கிட்டேன். ஏன்னா இந்த கிளாஸில் நான் சொல்லி கொடுக்குற இந்த பையன்களில் ஒரு பையன் திருடன் அப்படின்னு சொல்லி நான் என்னைக்கும் அவனை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்ணை கட்டிக்கிட்டு தானேப்பா அன்னைக்கு அந்த வாட்சை எடுத்தேன், அதனால் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு அவர் சொல்கிறப்ப அப்படியே அவர் கண்ணில் அப்படியே தண்ணி வந்துச்சாங்க. அதுதாங்க ஆசிரியர்கள் அப்படின்னு அந்த ஸ்டோரி என் மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் என் மனசுக்குள்ளே அந்த மேடம் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அப்படியே ஞாபகத்துக்கு வந்துருச்சு. நான் அந்த மேம்கிட்ட போய் நான் போயிட்டு வர்றேன், நான் தஞ்சாவூரில் அப்படின்னு சொல்லி தாங்க ஆரம்பித்தேன். உடனே அந்த மேமுங்க, கா ராகுல் ஃபாதர் தானே நீங்கள், ஐயோ உங்கள் பையன் பயங்கர கிரியேட்டிவ்ல ஸ்டோரி டெல்லர், இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே இன்னும் அந்த சின்ன பையனை நினைவில் கண்ணுக்கு எதுக்கு அவங்களால கொண்டாட முடியுதுங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தெரியுமாங்க? 18 வருஷத்துக்கு முன்னாடி என் பையன் தஞ்சாவூரில் அவங்க கிளாஸில் படித்தான். இன்னும் அவங்க அப்படியே ஞாபகம் வச்சுருக்காங்கன்னா அதுக்கப்புறம் எத்தனை லட்சம் பிள்ளைங்களை அவங்க பார்த்துருப்பாங்க. எனக்கு என்னமோ ஒன்றே ஒன்று தாங்க தோணுச்சு, உலகத்தில் கடவுளை நேரில் பார்க்குற மாதிரிலாம் எனக்கு தெரியல. நிறைய கோயிலுக்கு போகிறோம், எப்பயாவது தெய்வங்கள்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தெய்வங்கள்கிட்ட தாங்க பேச முடியுது.
உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல்.
அந்த ஸ்கூல் பேர் வந்து சர் ஐசக் நியூட்டன் ஸ்கூல். அந்த மேம் பேர் வந்து வகீதா மேம். நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.